TCS நிறுவனத்துல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி 12,000 பேரை லே ஆஃப் பண்ண போறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. அந்த அறிவிப்பு வெளியானதுல இருந்தே TCS நிறுவனத்தை சுத்தி என்ன நடக்குது, ஏன் ஐடி செக்டர்ல இவ்வளவு பெரிய லே ஆஃப் நடக்குது அப்படின்னு தொடர்ந்து பல சர்ச்சைகள் எழுந்துட்டு இருந்தது. இந்த சூழ்நிலையில TCS நிறுவனம் அவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸை வெளியிட்டிருக்காங்க. ஸோ 2025-26 நிதியாண்டுக்கான ரெண்டாவது குவார்டர் ரிசல்ட்ஸ் வெளியாயிருக்கு. இதுல TCS நிறுவனம் எத்தனை பேரை லே ஆஃப் பண்ணிருக்காங்க, புதுசா எத்தனை பேரை ஹையர் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாஸ் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. இதுல பல அதிர்ச்சிகரமான தகவலும் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற 3 மாநிலங்களை சேர்ந்த ஐடி யூனியன் அசோசியேஷன்ஸை சேர்ந்தவங்களும் TCS நிறுவனத்துக்கு எகேன்ஸ்டா மாநில அரசுகளும் மத்திய அரசும் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. அப்படி TCS ஓட Q2 ரிசல்ட்ஸ்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்க, அதுக்கு இந்த அசோசியேஷன்ஸ் என்ன கவுண்டர் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். சில மாசத்துக்கு முன்னாடி TCS நிறுவனத்திலிருந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியானது. அது என்ன அப்படின்னா, எங்களோட டோட்டல் ஒர்க் ஃபோர்ஸ்ல இருந்து 2% பேரை நாங்க லே ஆஃப் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. TCS பொறுத்த வரைக்கும் சுமார் 6 லட்சம் பேர் அங்க வேலை செய்யறதா சொல்றாங்க வேர்ல்டு வைடா. அதுல இருந்து ஒரு 2% பேர் அவங்க லே ஆஃப் பண்றாங்க அப்படின்னா 12,000 பேரை லே ஆஃப் பண்ண இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதை தொடர்ந்து TCS நிறுவனம் இப்போ வெளியிட்டிருக்கிற, அதாவது இந்த செப்டம்பர் மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய குவார்டர்ல அவங்களோட கம்பெனியோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்களோட எம்ப்ளாயி கவுண்ட் முன்ன இருந்ததை விட 32,000 குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை தவிர்த்து அவங்களோட வருமானம், அதாவது அவங்களோட நெட் ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது 6.57 லட்சம் கோடி வந்து அவங்களுக்கு ரெவென்யூவா கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இந்த எம்ப்ளாயி கவுண்ட்ல தான் எல்லாருக்குமே பெரிய சந்தேகங்கள் எழுந்திருக்கு. TCS பொறுத்த வரைக்கும் அவங்க தரப்புல இருந்து இப்ப வரைக்கும் நாங்க ஒரு 6,000 பேர் தான் லே ஆஃப் பண்ணிருக்கோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆனா இவங்களோட எம்ப்ளாயி கவுண்ட் இதுக்கு முன்னாடி அவங்க வெளியிட்டிருந்த அறிக்கையும் இப்ப வெளியிட்டிருக்கிறதையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 32,000 நபர்கள் வரைக்கும் குறைஞ்சிருக்காங்க. ஸோ அப்போ இவங்க லே ஆஃப் பண்ணது 6,000 பேர் தான், மிச்சம் இருக்கிற நபர்கள் எல்லாமே அவங்களா ரிசைன் பண்ணிட்டு போனாங்களா, இல்ல அதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறி இருக்கு. TCS ஓட இந்த ரிப்போர்ட் வெளியானதை தொடர்ந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த 3 மாநிலங்களையும் சேர்ந்த IT union associations மாநில அரசுகளுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதுல TCS நிறுவனம் லே ஆஃப் பண்றதை வந்து ரொம்ப முறைகேடா பண்றாங்க, அவங்க எந்த லேபர் லாவையும் ஃபாலோ பண்ணல, அவங்க ஒரு ஊழியருக்கு எந்த முன்னறிவிப்பும் கொடுக்காம லே ஆஃப் செய்யறாங்க, லே ஆஃப் செய்யப்பட போறதை அந்த ஊழியருக்கு முன்னாடியே தெரிவிக்கிறது இல்ல, அவங்களுக்கு உரிய காம்பன்சேஷனையும் சரியா தர்றதில்ல அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை அதுல பதிவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மத்திய மாநில அரசுகள் லே ஆஃப் பண்ணப்படுற ஊழியருக்கு போதுமான காம்பன்சேஷன் கிடைக்குதா, லேபர் லாவை ஃபாலோ பண்ணி தான் அந்த நிறுவனம் அவங்கள லே ஆஃப் பண்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் என்ஷூர் பண்ணணும். ஸோ அப்படி என்ஷூர் பண்ணலைன்னா இந்த முறைகேடு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இதன் மூலமா இன்னும் பலாயிரக்கணக்கான ஊழியர்கள் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க.
இது வரைக்கும் TCS தரப்புல இருந்து இதுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்கல. ஆனா TCS நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னைக்கு நாங்க லே ஆஃப் பண்ண போறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்களோ அப்போல இருந்தே தொடர்ந்து அவங்கள சுத்தி இந்த லே ஆஃப் தொடர்பான சர்ச்சைகள் தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம TCS ஊழியர்கள் LinkedIn, Reddit மாதிரியான தளங்கள்லையும் அவங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற பேர்ல அவங்க இந்த லே ஆஃப் ப்ராசஸ் அப்போ எவ்வளவு ஹார்ம்ஃபுல்லா ட்ரீட் பண்ணப்பட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் எழுதிக்கிட்டே வராங்க. இது TCS நிறுவனத்தை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த ஐடி செக்டரையுமே ரொம்ப பாதிப்புக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.